ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்றைக்கு நீங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா முக்கியமான ஒன்று தான். எங்கட முதல் போடுற இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் தோட்டத்தில் போய் கத்தரிக்காய் எடுத்தாங்க. அந்த கத்தரிக்காவை வச்சு தான் இன்றைக்கு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் ஒன்று செய்ய போகிறோம். அது என்ன ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காயில் செய்கிற மோஜோ உண்டு. மோஜோவில் ரெண்டு மூணு வகை இருக்குது. ஸோ இது வந்து இப்போ வெட்டிங்குகளுக்கு பர்த்டேகளுக்கு செய்து வைக்கலும், அதை விட இப்போ தூரத்தில் எங்கேயாவது படிக்கிறாங்க
ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு பழகா போகாது.
கைப்படாம பாவிச்சோம்னா, கைப்படாம பாவிச்சோம்னா ஒரு மாசத்துக்கு கூட வச்சு பாவிக்கலாம். அவ்வளவு நல்லா இருக்கும். நான் இப்போ அதுதான் செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ எங்களுக்கு மோஜோக்கு கத்தரிக்காய் தான் முக்கியம். நாங்கள் கத்தரிக்காய் என்ன செய்ய முதலே வெட்டி கழுவி பொரிச்சு வச்சிருக்கிறோம். இது இந்த கத்தரிக்காய்னே உங்களுக்கு வடிவா தெரியும். எங்கட தோட்டத்தில் பிடிங்கிற கத்திரிக்காய், எங்கட இல்லை பிரசத்தனால தோட்டத்தில் பிடிங்கிற கத்திரிக்காய். அதுக்கு தேவையானது கட்டத்தூள், கடுகு, பெருஞ்சீரகம், புளி, மஞ்சத்தூள், சோஸ். இங்கால பார்த்தா சீனி, வெள்ளை சீனி, ப்ளம்ஸ், ஏலக்காய். நாங்கள் ரெண்டு மூணு கருவா எடுத்துருக்குறோம் வாசத்துக்கு. இப்போ அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம், சரியா? ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பை போடுவோம். அடுப்பை போட்டு சட்டி டப்புன்னு கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நாங்கள் தேவையானதை எடுத்துட்டு ஓடி வந்துடுவோம். தோட்டத்தில் நாங்கள் பிடுங்கி கத்திரிக்காயை கழுவி காய வச்சு இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விடுவோம், சரியா? எண்ணெய் நன்றாக கொதித்த பின்பு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்னா கடுகு, பெரும் சீரகம், உடைத்த பாதி உளுந்து இதுக்கு சேர்த்துருக்கிறோம். எங்களுக்கு இதில் முக்கியமாக தேவை வந்து பெருஞ்சீரகம். இதை வந்து இந்தியாக்காரங்க சொல்லுவாங்க சோம்பு, சரிதானே? சோம்பு. இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு சோம்பை சேர்ப்போம். சோம்பை சேர்த்து போட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு வாசத்துக்கு பட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். பட்டை சேர்ப்போம்.
என்ன சேர்க்க போறீங்க?
பட்டை சேர்த்துட்டோம். பட்டை சேர்த்தா அப்புறம் தான் எங்களுக்கு இப்போ புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம்.
என்ன கரைசல்?
புளி. புளி இது நாங்கள் நல்லா கட்டியாக புளி எடுத்து வச்சிருக்கிறோம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. அசிஸ்டன்ட் அப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்காங்க.
அடுப்பை ஸ்லோ வெளில விடுவோம். இப்போ அதுக்குள்ளேயே நாங்கள் சோஸ் விட போகிறோம். அதுவும் எங்களுக்கு தேவையான அளவுக்கு விடுவோம். தேவை கொஞ்சமாக, இந்த அசிஸ்டன்ட் சரியில்லை, கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியும் விடுவோம். அதுக்கப்புறம்
அண்ணா பலா பலண்டு வேலை செய்யணும் மட மடண்டு.
எங்களுக்கு தேவையான அளவுக்கு கட்டத்தூள் சேர்ப்போம்.
ஓ,
அம்மா சட்டி சுட்டுட்டு.
இந்த சூடெல்லாம் உங்களுக்கு ஒரு சூடாக்கிட்டீர்கள்.
ஏய், இதெல்லாம் பெரிய சூடு இல்லை. கட்டத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், அதோட சேர்த்து இதில் எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய், சீனி, ப்ளம்ஸ் இவ்வளோத்தையும் சேர்ப்போம்.
அதுவும் மஞ்சள் தூள்.
சரியா? சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விடுவோம். பெரிய வேலையே இல்லை, ஆனால் நல்ல டேஸ்டாக இருக்கும். இது நல்லா முட்டை போட்டு கொதிச்சு வரணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் உப்பும் சேர்க்கலாம். எங்களுக்கு இப்போ கத்தரிக்காய்க்கு நிறைய உப்பு போடுறோம்னா தேவையில்லை, நாங்கள் உப்பும் சேர்ப்போம். சரியா? எங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இப்போ இந்த வாசமே நம்மளை தூக்கும். இதில் நிறைய வகையில் செய்யலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவாடு வதக்கி போட்டும் செய்யலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு கைப்படாமல் ஒரு கிழமைக்கு வச்சு பாவிக்கலாம். சொன்னா நம்ம படிக்க எங்கட பெரியக்கா ஒரு மாதத்துக்கு வச்சு பாவிக்கிறது. இது நல்லா வரணும். இப்படி கொதிச்சு கொண்டு இருக்கும்போது நாங்கள் என்ன செய்து வைக்கலாம், இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குறதே வந்து வேல் தான். ரொம்ப நிறைய நான் ரொம்ப கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ரம்பையையும் போட்டு இப்படி திருப்பி விடுவோம்.
இது ஆளாளுக்கு பிடிக்கும் சொல்லுங்க பாப்பா.
மணிக்கு பிடிக்கும்,
தம்பிக்கு பிடிக்கும், மாமாவுக்கு பிடிக்கும், பெரியக்காவுக்கு பிடிக்கும், சின்னக்காவுக்கு பிடிக்கும், மதுவுக்கு பிடிக்கும், சாண்ணாக்கு பிடிக்கும், டேனிமாவுக்கு பிடிக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்கும். பட் இது நல்லா கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இதில் நிறைய வகையில் செய்யலாம்.
அவங்கள மறந்துட்டேன், அவங்கள சண்டைக்கு சுதிக்கு பிடிக்கும், கிருவுக்கு பிடிக்கும்.
எப்படி இருக்கு மணி வாசம்?
நீங்க சமைச்சா சொல்ல வாங்கணும்.
எப்படி இருக்கு?
I think கொஞ்சம் உப்பு போடணும்.
இதுக்கு உப்பு, அதுதான் உப்பு காணாத மாதிரி இருக்குது. நாங்கள் உப்பு பார்த்து பார்த்து போடுவோம்.
ஆனா வாசம் வேறு, இறைச்சி கறி வாசம் வருது.
இதில் பட்டை ஏலக்காய் சேர்த்துருக்குறேன் நான். அதுக்கு வாசம் வரும். நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கிறீங்க, எனக்கா வீடியோ போடல வீடியோ போடல. அதுக்கு ரீசன் வந்து மணி அக்கா தான். மணி அக்கா கிளாஸ் படிக்கிறா, அதனால எங்களுக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை உண்மையாகவே. பட் ட்ரை பண்ணுறோம், உங்களையெல்லாம் மறக்கல. அப்பப்போ ஷார்ட் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். அப்பப்போ வீடியோ போடுறோம். என்ன மணி?
ஓகே போடுவோம். திருப்பி போட வலிக்கிட்டு தானே, அப்ப நிப்பாட்ட மாட்டேன். இனி
டெய்லி வராது, ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வரும்.
நாளைக்கு மதுவக்கா விட்ட போய் அது ஒரு வீடியோ எடுப்போம்.
அப்படி எப்படி ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வீடியோ வரும். பட்
நாளைக்கு மதுவக்கா விட்ட எந்த ஃபேவரட் சாப்பாடு சமைக்க சொல்லியிருக்கிறேன். அது என்ன சாப்பாடுன்னு நாளை என் வீடியோல வந்து பாருங்க.
கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் தர எல்லாரும் சப்போர்ட் தந்து கொண்டே இருங்க.
ஓகே
இது கொஞ்சம் சீனி காணான்னு என்ன செய்வீங்க?
வேணாம். சீனி காணும், சீனி காணும்.
சீனி விளையாடி சாப்பிடல. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில் ஒட்டாம இருக்கு. நாங்கள் இந்த டைம் அடுப்பை குறைப்போம். குறைச்சி போட்டு அதே ஹீட்டில் கத்தரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா போட்டுட்டு கிண்டுவோம்.
ம்
இவன் பேரை சொன்னதும் பெருமையை சொன்னதும் புகழ் புகழ் அப்படி சும்மா பாடினா வருது இல்லை பாட்டு.
நாளைக்கு மதுவக்காட்ட வந்து போகும்போது
இது வந்து 3 வீட்டுக்கு பிரிக்கணும். இன்னொரு கூட மிஸ் பண்ணுறேன், நான் கொடுத்து விடுறது கஷ்டம். பார்ப்போம். இது வந்து என் ஆளுக்கு நல்லா பிடிக்கும்.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தோட்டத்துல பிடிங்கன்னா கத்தரிக்காய். கிட்டி பிரசாத்தனாக கொடுத்து விடணும். கிட்டி மூன்று வீடோ வாம நீங்க அந்த ஆள் காதை புத்தி அடிக்கும்.
ஏண்டி அதைத்தான் மறந்து போட்டேன். நாம
பார்க்கவே ஆசையா இருக்கு.
எல்லா கத்தரிக்காயிலையும் படுற மாதிரி செய்யணும். இதுக்கு முந்திரி பருப்பு போட்டால் வேறு லெவலில் இருக்கும். பட் முந்திரி இந்த விலைக்கு
முந்திரி பருப்பு வாங்குற அளவுக்கு இன்னும் வசதியா வரையில.
வேற இல்லை வந்தாதான்.
நான் நல்லா வந்துட்டு வாங்கி போட்டு செஞ்சு காட்டுறேன்.
பட் முந்திரி பருப்பு சேர்க்குறாங்க, சேர்த்து கொள்ளலாம், அதுவும் டேஸ்டாக இருக்கும். பட் ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ இவ்வளோ வந்தால் எங்கட மோஜோ. சரியா? இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம்.
அம்மா.
இதுதான்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ எங்களோட கத்தரிக்காய் மோஜோ. இதை நாளைக்கு நாங்கள் சாப்பிடும்போது
கண்டிப்பாக மற்ற ஒரு ப்ளாக்ல இதையும் காட்டுறோம். பட் இது மோஜோ செய்த ஒரு ப்ளாக். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் எங்களோட வ்ளாக். வாங்க, அங்கே போய் மிச்சத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மோஜோ செய்துட்டேன். எப்படி செய்திருப்பேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளவு தான். இப்போ கத்திரிக்காய் வெட்டி தண்ணி படாமல் எடுத்து வச்சுட்டோம்டா, வெட்டும் போதே தண்ணி போட்டு உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டு பொரிச்சோம்னா டப்பான்னு பொரிச்சிடலாம். நல்ல ஒரு வேகமான ஒரு வேலை, சின்ன வேலை தான், ஈஸியாக செய்தாச்சு. எப்படி செய்திருப்போம்னு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எங்களோட அடுத்த வீடியோவில் சாப்பிட்டு காட்டுறோம், அதை எப்படி இருக்கும்னு பாருங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் மறக்காம
உங்களிடமிருந்து விடைபெறுவது
JMK families. அதை விட மறக்காம எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோல பார்க்குறோம். பாய். நான் உங்களோட கீர்த்தி.
நானும் கூட.
பாய்.